நார்த் சைடில் இந்த மாதிரி காய் தான் கேட்பாங்க. ஸோ இது எடுத்திங்கன்னா ஆவரேஜாக இது வந்து இருக்கிற கொஞ்சம் பெரிய சைஸு, ஒரு 700 கிராம் அந்த ரேஞ்சில் இருக்கும். இது வந்து 80 பருத்தின்னு சொல்லுவாங்க, 80 பருத்தின்னு. அதுக்கடுத்து ஒரு 500, 550 அந்த சைஸில் இருக்கிறது வந்து இது வந்து 100 பருத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்த சைஸ் ஒன்று இருக்குது, 120. அடுத்து எடுத்திங்கன்னா ஒரு 160, அப்புறம் ஒரு 200 அந்த ரேஞ்சு சைஸ் வைஸாக. அப்படி அதை என்ன பருத்தி அப்படின்னா, இந்த மாதிரி காய் வந்து ஒரு பெரிய சாக்கில் எடுத்திங்கன்னா 80 காய் தான் இதில் வந்து கெப்பாசிட்டி. 80 காய் தான். ஸோ 80 பருத்தி. இந்த மாதிரி காய் வந்து ஒரு 100 காய் வைக்கலாம் அந்த பேக்கில், சாக்கில், ஜூட் பேக்கில். ஸோ அதை வச்சு தான் இந்த பருத்தி சைஸ். இப்போ இது மாதிரி காய் அப்படின்னா ஒரு 200 காய் பிடிக்கும் ஒரு மூட்டைக்கு. ஸோ இது வந்து என்ன அவங்களுக்கு என்ன மாதிரி குவான்டிட்டி என்ன மாதிரி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி. இப்போ ஆவரேஜாக சொல்லணுன்னா ஒரு 280லேருந்து 300 மூடை வந்து ஒரு 12 வீல் லாரியில் வந்து அனுப்பிச்சி விடுவோம். அது தவிர்த்து நம்மகிட்ட கேட்டிங்கன்னா இன்னும் ஒரு சில இடத்துல நார்த்தில் ஒரு சில இடத்துல வந்து இந்த மாதிரி கேட்பாங்க. உரிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அதாவது பட்டை பட்டையாக இருக்கும். இது வந்து சார் பட்டா அப்படின்வாங்க, 4 பட்டை. ஜஸ்ட் இது மட்டும் பண்ணால் அங்கே போய்.